வன்னியர் விடுதலை இயக்கம் சார்பாக கொடி ஏற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பாதுகாப்பாக இயங்கும் ஒரே இயக்கம் வன்னியர் விடுதலை இயக்கம். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் தியாகராயபுரம் இடத்தில் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவர், வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi Nayakkar அவர்களை வன்னியர் சொந்தங்கள் மிக சிறப்பாக வரவேற்றார்கள். இதில் மாநில துணைத் தலைவர் திரு சாரங்கபாணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பின்பு வன்னியர் விடுதலை இயக்கத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் மரியாதை செய்யப்பட்டன. முதல் நிகழ்ச்சியாக வன்னியர்களின் காவல் தெய்வம், வன்னியர்களின் மனதில் முடிசூடா மன்னனான வாழ்ந்து கொண்டிருப்பவர் மாவீரர் தெய்வத்திரு ஜே குரு அவர்களின் திருவுருவப் படத்திற்கு வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவர், வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi Nayakkar அவர்கள் தேங்காய் உடைத்து தீப ஆராதனை காட்டி வீர வணக்கம் செய்தார். பின்பு இயக்கத்தின் நிர்வாகிகளும் மரியாதை செலுத்தினார்கள். அதைத் தொடர்ந்து வன்னியர் விடுதலை இயக்கத்தின் கொடியை நிறுவன தலைவர் திரு MRP Umapathi அவர்கள் ஏற்றி பின்பு பெயர் பலகையை திறந்து வைத்தார். அடுத்த நிகழ்ச்சி மாநில தலைவர் திரு சாரங்கபாணி அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் வன்னியர்களின் பாதுகாப்புக்காக சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன.
நம்மளோட இயக்கத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, நீ எந்த கட்சியில் வேணாலும் இரு, என்ன பொறுப்பில் இரு, என்ன வேணாலும் செய், அதுக்கும் நம்ம இயக்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. எந்த கட்சியில் இருந்தாலும் வன்னியர்களுக்கு எங்கு பிரச்சனை என்றாலும் ஒருமித்த குரலாக ஒலிக்கும், ஒரே குரலாக ஒலிக்கும் குரல் வன்னியர் விடுதலை இயக்கமாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் வன்னியர் விடுதலை இயக்கம் உருவாக்கப்பட்டது. அது உதாரணமாக பல கட்சிகளில் இருக்க நமது வன்னியர் சொந்தங்கள் நமது இயக்கத்தில் இணைந்து இருக்கிறார்கள். மேலும் நம்முடைய இயக்கத்தின் பலமே ஒன்றிணைய வேண்டும். எவ்வளவோ வன்னியர் சங்கம், 170க்கும் மேற்பட்ட வன்னியர் சங்கங்கள் இயங்கின்னு வருது. ஆனால் எல்லா இந்த நம்ம கை கால் எல்லாமே ஓய்வு எடுக்கும். ஆனால் இதய எக்காரணத்தை கொண்டு ஓய்வு எடுக்காது. நம்முடைய வன்னியர் விடுதலை இயக்கம் வன்னியர்களுக்கு இதயமாக எந்நேரமும் ஓய்வு இல்லாமல் ஒலிக்கும் உழைக்கும் என கூறி வன்னியர் விடுதலை இயக்கத்தில் இணைந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்ட தியாகாபுரத்தில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிறகு வன்னியர் விடுதலை இயக்கம் சார்பாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கடைசி நிகழ்ச்சியாக நிறுவன தலைவர் திரு MRP Umapathi அவர்கள் Success TV க்கு சிறப்பு பேட்டி அளித்தார். வாழ்க மாவீரன் ஜே குரு அவர்களின் புகழ், வளர்க வன்னியர் விடுதலை இயக்கம். நன்றி.
வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட தியாகாபுரத்தில் பெயர் பலகை மற்றும் கொடியேற்றும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது பல்வேறு இடையூறுகள், அதாவது எதிர்ப்பவர்கள் எதிரியாக இருந்தால் என்னென்னவோ பண்ணியிருப்போம். ஆனால் எதிர்ப்பவர்கள் சொந்தமாக இருப்பதால் பொறுமை காக்கின்றோம். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. மேலும் இது போன்ற தவறுகள் இனியும் நடக்காதவாறு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் செய்யும் செயலை நாங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை தேவையில்லாமல். ஆக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ வன்னியர் விடுதலை இயக்கமோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கு சார்?
அதாவது பிளவுபட்ட வன்னியர்களை ஒருங்கிணைக்கும் ஒரே நோக்கமே வன்னியர் விடுதலை இயக்கத்தின் முதல் மற்றும் முக்கிய நோக்கமாக இயங்குகிறது. அதன் வழியாக வந்து ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக, தொகுதி வாரியாக பெயர் பலகைகள், பொறுப்பாளர்கள் நியமிப்பது, கொடியேற்றுவது உள்ளிட்ட அனைத்து, அதாவது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளோம் என்பதனை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.